பிரபல சீரியல் நடிகைக்கு குழந்தை பிறந்திருக்கு. இந்த விஷயத்த ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த நடிகை வேற யாரும் கிடையாது, சன் டிவியில் சுந்தரி சீரியலில் சுந்தரி அப்படின்ற கேரக்டரில் நடித்து ரொம்பவே பிரபலமான கேபிக்கு தான் இப்போ பெண் குழந்தை பிறந்திருக்கு. லாஸ்ட் பிப்ரவரி மந்த்து தான் கேபிக்கு ரொம்பவே கிராண்டாக வளைகாப்பு நடந்து முடிஞ்சது. இன்னைக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ரொம்பவே ஹாப்பியாக இந்த ஒரு ஃபோட்டோவை ஷேர் பண்ணி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் எனக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மகளே, உன்னுடைய அழுகை எனது வலிக்கும் நிம்மதிக்கும் மருந்தாக்கியவளே, இவ்வுலகம் உனக்கானது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ், சிஸ்டர்ஸ் இப்படி எல்லாத்துக்கும் thanks சொல்லியிருக்காங்க. எனது அன்பு கொட்டி கொடுக்கும் எனது மக்களின் பிரார்த்தனைக்கு உயிர் கலந்த நன்றிகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தருணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் என்னுடைய சகோதரிகள் அனைவருக்கும் இந்த தருணம் அமைய வேண்டும் என்று எனது முதல் பிரார்த்தனையாக இறைவனிடம் வேண்டிக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் பேபி பிறந்த விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. கேபியோட கூட ஒர்க் பண்ண கோ ஆர்டிஸ்ட், ஃபேன்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இப்படி எல்லாருமே அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. கேபியோட இந்த போஸ்ட்டை பார்த்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.